எல்லோருக்கும் வணக்கம். மூலிகை சாம்பிராணி பவுடர் நான் தயாரிச்சிட்ருக்கேன். அந்த இதில் சாம்பிராணி, நாய்க்கடுகு, வெண்கடுகு, குங்கிலியம், தசாங்கம், ஜவ்வாது, க பச்சை கற்பூரம், ரோஜா இதழ் என பதிமூணு வகையான மூலிகைகள் கலந்துருக்கு. இது நம்ம வீட்டில் பயன்படுத்துறதுனால நல்ல பழைய நன் நன்மைகள் ஏற்படும். லட்சுமி கடாட்சம், மன நிம்மதி, குடும்ப ஒற்றுமை, தொழில் தொழில் விருத்தி, எதிரிகள் தொல்லை, பில்லி சூனியம், ஏவல், இந்த மாதிரி காத்து கருப்பு, இந்த கண் திருஷ்டி இவையெல்லாம் விலகும். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணி இதை வாங்கி நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.
ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம தொட்டி மாத்தூர் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஔஷதபுரீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தஞ்சாவூர் மாவட்டம் கண்டியூர்லேருந்து ஐயம்பேட்டை செல்லும் சாலையில் தான் இந்த ஆலயமானது அமையப்பட்டிருக்கு. கண்டியூர்லேருந்து ஐயம்பேட்டை செல்லும் நகர பேருந்தில் பயணம் செய்து மாத்தூர் அப்படிங்கிற இடத்துல இறங்கி இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை எளிதில் அடையலாம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே குழந்தை சாமி மற்றும் காயத்ரி அன்னை வந்து ஸ்ரீசக்கரத்தில் வந்து அருள் பாலிக்கிறாங்க. குழந்தை சாமி மற்றும் காயத்ரி அன்னையை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அகத்தியர் விஜயத்தில் அகத்தியர் கூறியதற்கிணங்க செவ்வாய்க்கிழமை மற்றும் ஆயிலி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் ஐந்து சிவாலயங்கள், அதாவது வந்து ஐயம்பேட்டையை சுற்றி இருக்கக்கூடிய ஐந்து சிவாலயங்களை வந்து ஒரே நாளில் தரிசனம் செய்யும் பொழுது தீராத நோய்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும் அப்படின்னு சொல்லி அகத்தியர் விஜயத்தில் வந்து அகத்தியர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. காயத்ரி அன்னையை தரிசனம் செய்து வந்தோம் அப்படின்னா பலிபீடம் வந்து காணப்படுது. அடுத்ததாக நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. உலகிலேயே வேறு எங்கும் இல்ல சிறப்பாக இந்த தலத்தில் நந்தி பகவான் பார்த்தோம் அப்படின்னா நெற்றி கண்ணோடு அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. சிவபெருமானுக்கு இருக்கிற மாதிரியே இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நந்தி பகவானுக்கு வந்து நெற்றிக்கண் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த நந்தி பகவானை தன்வந்திரி சித்தர் மூலிகை பொருட்கள் மற்றும் மருந்து பொருட்களை கொண்டு பிரதோஷ வேளையில் வந்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்கிறதா ஐதீகம். அதனால் இந்த தலத்தில் வந்து பிரதோஷ வேளையில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது தீராத நோய்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். மேலும் அகத்தியர் விஜயத்தில் அகத்தியர் கூறியதற்கிணங்க செவ்வாய்க்கிழமையும் ஆயிலை நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் நோய் நொடிகள் நீங்கள் தரிசனம் செய்யக்கூடிய ஐந்து ஆலயங்களில் ஒரு தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. நந்தி பகவானை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் மருந்தீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் மருந்தீஸ்வரர், ஔஷதபுரீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. ஔஷதபுரீஸ்வரருக்கு வந்து இப்போ தீபாராதனையானது நடைபெறுது. அதனைத் தொடர்ந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை வந்து நம்ம தரிசனம் பண்ணிடலாம். சாமி அம்பாள் இருவரையும் தரிசனம் செய்த பிறகு இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க இப்போ வந்து இறைவனை தரிசனம் செய்த பிறகு ஆலயத்தோட அர்ச்சகர் என்ன சொல்கிறான்னு நம்ம வந்து கேட்கலாம்.
சுவாமி பேர் வந்து ஔஷதபுரீஸ்வரர். அதாவது இது வந்து சோழர் காலத்துக்கு முன்னாடியே கட்டப்பட்ட கோயில். அதாவது ராஜராஜ சோழன் வந்து போருக்கு போகும்போது இங்கே வந்து சாமி கும்பிட்டு போனதாக ஒரு ஐதீகம் இருக்குது. இது இங்கே என்ன விசேஷம்னா, தன்வந்திரியும் இருக்கார். தன்வந்திரி, அகத்தியர் எல்லாம் இருக்கார். ஔஷதபுரீஸ்வரருங்கிறது வந்து தமிழில் பார்த்தீங்கன்னா மருந்தீஸ்வரர்னு பேர். பிரகன்நாயகி, பிரகன்நாயகின்னா பெரிய நாயகின்னு, பெரிய நாயகி அம்பாள்னு பேருங்க. இங்கே வந்து கல்யாணம் ஆகாதவங்க, உடம்பு முடியாதவங்க, குழந்தை இல்லாதவங்க இவங்கெல்லாம் வந்து வேண்டி பிரார்த்தனை பண்ணாங்க. அதெல்லாம் நல்லபடியாக நடக்குது.
அது மாதிரி இங்கே நந்திபானை பற்றி சொல்லுங்க.
இது நந்தி வந்து நெற்றிக்கண் உள்ளதுங்க. இந்த நெற்றிக்கண் உள்ள நந்தி நீங்கள் வேறு எங்கேயும் பார்க்க முடியாது. ஔஷதபுரீஸ்வரருக்கு நேர் பார்த்தீங்கன்னா நெற்றிக்கண் உடையது.
ம்
அதேமாரி இந்த ஸ்ரீ சக்கரத்தில் வந்து ஒரு சுவாமிகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து இங்கே அபிஷேகம் பண்ணணுன்ட்டு வந்துட்டு போனார்.
ம்
அவர் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் அவருடைய கனவுல போய் சொல்லி இந்த காயத்ரி தேவி வந்து அவங்க வந்து ஒரு நாலு வருஷம் பூஜை பண்ணி எல்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் இப்போ பிரதிஷ்டை பண்ணி அது மூணு வருஷம் ஆகுதுங்க காயத்ரி தேவி. அதை வந்து காயத்ரி தேவி எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவ வந்து அம்பாள் காயத்ரி அம்பாள் வந்து சிவனை பார்த்து இருந்து தவம் இருந்து பெற்றதாக ஒரு வரலாறு இருக்குது. அதாவது சிவபெருமானையும் சூரியனையும் சேர்ந்து தவம் இருந்து இந்த இடத்துல ஸ்ரீ சக்கரத்தில் என்னை கொண்டு போய் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்காங்க. சுவாமியார் வந்து கேன்சர்னு சொல்லிட்டு இங்கே வந்து அபிஷேகம் பண்ணி இது பண்ணிட்டு போனார். அவருக்கு வந்து இந்த அபிஷேக தீர்த்தமும் அபிஷேக விபூதியும் கொடுத்ததுல வந்து அவருடைய கேன்சர் புற்றுநோய் வந்து சுத்தமாக குணமாகி இன்றைக்கி அவர் நல்லா இருக்கார்.
ம்
செவ்வாய்க்கிழமையும் ஆயில்ய நட்சத்திரமும் சேர்ந்து வர நாட்கள் நாட்களில் இங்கே வந்து ஔஷதபுரீஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டு போனால் தீராத நோய்கள் அனைத்துமே உங்களுக்கு நல்லபடியாகும்.
சரி சரி. இந்த கோயிலுக்கு எப்படி வரணும்னு பஸ் ரூட் சொல்லுங்கள்.
பஸ் ரூட் வந்து ரெண்டு வழி இருக்குங்க. ஐயம்பேட்டை வந்து மினி பஸ் இருக்குது, இருபத்தி ஆறு இதெல்லாம் இருக்குங்க. இதில் வந்தீங்கன்னாக்கா இங்கே மாத்தூர், பழைய மாத்தூர் ஆர்ச்சிக்கிட்டே இறங்கி இப்படி வரலாம். அண்ணா சிலைக்கிட்டே இறங்கி இப்படி வரலாங்க. தஞ்சாவூர் டு கும்பகோணம் மெயின் ரோட்டில் வந்தீங்கன்னா மாத்தூர் பாலம்னு இருக்கணும்.
ம்
அங்கே வந்து இருபத்தஞ்சி எட்டு ஐம்பத்தெட்டு நிறையா பாபநாசம் போகிற வண்டியில், டவுன் பஸ் பாபநாசம் போகிற வண்டியில் ஏறினீங்கன்னாக்கா மாத்தூர்னு மாத்தூர் பாலம்னு கேட்டிங்கன்னா அங்கே இறக்கி விடுவாங்க.
ம்
அங்கே இறக்கி விட்டிங்கன்னா நேர் பாதை தான், இறங்கி நேராக வரலாம்.
சரி, ஒரே பாதம்.
ஒரே பதம் தான்.
ஒரே பாதை தான்.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு எல்லாத்தையும் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட தல வரலாறு வந்து எழுதி வைக்கப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே பார்த்துக்கிறோம். அடுத்ததாக விநாயகரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். மேலே இந்த தலத்தில் தன்வந்திரி மற்றும் அகத்தியர் இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்கிறாங்க. மேலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த நந்தி பகவானுக்கு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பிரதோஷ வேளையில் தன்வந்திரி தான் வைத்திருக்கக்கூடிய மருந்து பொருட்களை கொண்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய நந்தி பகவானுக்கு வந்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்கிறதா நம்பிக்கையாக காணப்படுது. அதனால் தீராத நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் பிரதோஷ வேளையில் இந்த தலத்துக்கு வந்து நெற்றிக்கண்ணோடு அருள் பாலிக்கக்கூடிய இந்த நந்தி பகவானுக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகத்தை வந்து தரிசனம் செய்யும் பொழுது தீராத நோய்கள் அனைத்து நீங்கும். தன்வந்திரி பகவானே வந்து இந்த பிரதோஷ பூஜையை வந்து நடத்துகிறதா வந்து ஐதீகம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஔஷத முருகப்பெருமான் வந்து காணப்படுறாரு. வள்ளி தெய்வானை சமேதர ஔஷத முருகப்பெருமான் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். ஔஷத முருகரை தரிசனம் செய்து வந்தோம் அப்படின்னா சுந்தரர் தன்னோட இரு மனைவியரோடு அருள் பாலிக்கிறாரு. சுந்தரரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அதுக்கு அடுத்ததாக குபேரலிங்கம் வந்து காணப்படுது. பைரவர், சூரிய பகவான் மற்றும் சண்டிகேஸ்வரர் வந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நரம்பு சம்பந்தமான நோய்கள் மற்றும் கண் சம்பந்தமான நோய்கள் அனைத்தும் நம்ம விட்டு நீங்கும். நவகிரகங்களை வந்து தரிசனம் செய்துக்கிறோம். இந்த இடத்துல வந்து காயத்ரி எண்ணெய் வந்து அருள் பாலிக்கிறாங்க. ஸ்ரீ சக்கர வடிவத்தில் வந்து இந்த தலத்தில் காயத்ரி எண்ணெய் சிவபெருமானை வந்து வணங்கிய கோலத்தில் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இப்போ வந்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டே இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்த்துடலாம். அகத்தியர் அகத்தியர் விஜயத்தில் வந்து தீராத நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் செவ்வாய்க்கிழமையும் ஆயிலிய நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் ஐந்து சிவாலயங்களில் வந்து ஒரே நாளில் தரிசனம் செய்யணும் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருக்காரு. நம்ம சேனலில் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஐந்து சிவாலயங்களையும் வந்து ஒரே நாளில் நம்ம வந்து தரிசனம் செய்து பதிவு எடுத்து போட்டிருக்கோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா அந்த வீடியோ பார்க்கறதுக்கான லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மேலே வந்து காலில் தரேன். அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து அந்த ஆலயங்களை வந்து தரிசனம் பண்ணலாம். இந்த ஐந்து ஆலயங்களும் பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்திலிருந்து சுமார் ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவிலேயே காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மிகவும் பழமை வாய்ந்த ஆலயமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் வந்து இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட பதிவில் வந்து பேசும் பொழுது புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஒரு அன்பர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட நீரை பருகும் பொழுதே அந்த புற்றுநோய் குணமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல தன்வந்திரி வந்து அருள் பாலிக்கிறாரு. தன்வந்திரியை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அதனால் வந்து நம்ம தீராத நோயால் பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னா அதனால் வருந்தாமல் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய ஔஷதபுரீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது தீராத நோய்கள் அனைத்து நம்மை விட்டு நீங்கும். இந்த இடத்துல தட்சிணாமூர்த்தி வந்து அருள் பாலிக்கிறாரு. தட்சிணாமூர்த்தியை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம்.
செவ்வாய்க்கிழமையும் ஆயில்ய நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் தான் வரணும் அப்படின்னு கிடையாது. வேறு எந்த நாளாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த நாளில் வந்து இந்த ஐந்து ஆலயங்களையும் ஒரே நாளில் தரிசனம் செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய பிணிகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். அகத்தியர் செவ்வாய்க்கிழமை மற்றும் ஆயில்ய நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் இந்த ஐந்து சிவாலயங்களையும் வந்து தரிசனம் செய்திருக்காரு. மேலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனோட திருநாமம் மருந்தீஸ்வரர் அப்படிங்கிறதுனால நம்ம இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய நோய் நொடிகள் அனைத்து நீங்கும். அல்லது வந்து நம்ம நோய் நொடியால் பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னா இந்த தலத்துக்கு வந்த பிறகு நாம் வந்து மருந்து மாத்திரைகளை உட்கொள்ளும் பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நோய் நொடிகள்லாம் நம்மை விட்டு நீங்கும். இப்போ வந்து ஆலயத்தோட பிரகாரங்களாக வளம் வந்துட்டுருக்கோம். இந்த இடத்துல வந்து துர்க்கையணி வந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய துர்க்கையணி செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகுகால வேளையில் நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடை அனைத்து நீங்கும். ராகு பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். துர்க்கையணியை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் செய்துக்குங்க. இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மருத்துவ உலகத்தில் வந்து எத்தனையோ வந்து பேர் சொல்லுவாங்க, எங்களால் வந்து காப்பாற்ற முடியல, இறைவன் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்களும் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஔஷதபுரீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது தீராத நோய்கள் அனைத்து நீங்கும். இந்த இடத்துல அகத்தியர் அருள் பாலிக்கிறாரு. அகத்தியர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்திருக்காரு. மேலும் அகத்தியர் அகத்தியர் விஜயத்தில் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது தீராத நோய்கள் அனைத்து நீங்கும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. அகத்தியரை வந்து நம்ம நல்லா தரிசனம் செய்துக்கிறோம். அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சண்டிகேஸ்வரரை வந்து நம்ம வந்து தரிசனம் செய்துக்கிறோம். சண்டிகேஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சண்டிகேஸ்வரர் தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களாக வலம் வந்துட்டுருக்கோம். நாங்கள் வந்து ஒரு செவ்வாய்க்கிழமையும் ஆயிலி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் தான் வந்து இந்த ஆலயத்துக்கு வந்து சென்று நம்ம சேனல் சார்பாக உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் நோய் நொடியின்றி இன்புற்று இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வழிபாடு செய்யப்பட்டது. துர்க்கையணியை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். நாம் தொடங்கும் சைடில் வந்து வெற்றி கிடைக்கும். இந்த துர்க்கையணியை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். பெரிய நாயகனையோட மூலவரோட விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. தேவார பாடல் பெற்ற தலமான திருசோற்றுத்துறையிலிருந்து இந்த ஆலயம் வந்து சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. கண்டியூரிலிருந்து ஐயம்பேட்டை செல்லும் நகர பேருந்தில் பயணம் செய்தும் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய மாத்தூரில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த ஔஷதபுரீஸ்வரர் ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம். நீங்கள் இந்த ஆலயத்துக்கு வரத்துக்கு முன்னாடி இந்த ஆலயத்தோட அர்ச்சகரை வந்து தொலைபேசியில் வந்து தொடர்பு கொண்டுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த ஆலயத்தோட தரிசனத்துக்கு வந்து ஏதுவாக இருக்கும். இந்த ஆலயத்தோட அர்ச்சகரோட தொலைபேசி என்ன கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தோட அர்ச்சகரை வந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டுட்டு வரலாம். கண்டியூர் மற்றும் திருசோற்றுத்துறை ஆலயங்களுக்கு அருகில தான் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். நாம் அனைவரும் நோய் நொடியின்றி இன்புற்று வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய மருந்தீஸ்வரர் வந்து பிரார்த்தனை செய்துக்கிறோம். மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.